குறிப்பாக தமிழகம் இன்றைக்கு எல்லா வகையிலும் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. புறக்கணிப்பு என்பதையும் கடந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற ஆட்சியாளர்கள் தான் இன்றைக்கு டெல்லி பட்டணத்தில் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் 4.5 ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஒரு அரசு, அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற அந்த காலகட்டம் தொடர்ந்து 21 வரை நடைபெற்ற ஆட்சியில் பல்வேறு மாநில உரிமைகள் தமிழ்நாட்டிலிருந்து பறிக்கப்பட்டது என்ற வரலாறு இன்றைக்கும் தமிழ்நாட்டு மக்களால் மன்னிக்க முடியாத குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது. மீட்பதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்தது மட்டுமல்ல, எஞ்சிய உரிமைகளையும் நாங்கள் இழக்க மாட்டோம், அதை காப்பதற்கு எத்தகைய தியாகத்தையும் நாங்கள் செய்வோம் என்ற அந்த ரீதியிலே தான் இன்றைக்கு அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். தமிழ்நாட்டில் அந்த பிரதிநிதித்துவம் இல்லை என்பதற்காக வெறித்தனமாக அவர்கள் இன்றைக்கு தமிழக அரசை, தமிழர்களை வஞ்சிக்கின்ற காரியத்தை செய்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் கடந்த 4 மாதங்களாக 100 நாள் வேலை திட்டம் என்பது வெயிலிலும் நனைந்து, மழையில் வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து சிறியவர்கள் முதல் இளைஞர்கள் முதல் முதியோர்கள் வரை களத்தில் நின்று ஒன்றாக பாடுபட்டு அவர்கள் உழைக்கின்ற அந்த உழைப்புக்கு ஊதியமாக வழங்கப்படக்கூடிய தொகையை 4 மாத காலமாக ஒன்றிய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. அந்த வகையில் 4034 கோடி ரூபாய் தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய நிதியை அவர்கள் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்புக்கிணங்க வீதிகளில் வந்து போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. உழைத்த உழைப்பிற்கு ஊதியத்தை தரக்கூட மறுக்கின்ற ஒரு ஒன்றிய அரசு எந்த வகையில் நியாயமாக செயல்படுகிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டிலிருந்து சென்ற அம்மையார் உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் இன்னொரு வார்த்தையை என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்தி படிக்கவில்லை என்றால் பிச்சை எடுக்கிறது கூட முடியாது என்று. யார் பிச்சை எடுக்கிறது? இந்தி தெரிந்தவர்கள் பிச்சை எடுக்கிறார்கள். இந்தி தெரிந்த மாநிலங்கள் தமிழ்நாட்டிடமிருந்து பிச்சை எடுக்கிறதுன என்பதையும், பிச்சை போடுபவர்களாக தமிழ்நாடும் தமிழர்களும் இருக்கிறார்கள், பிச்சை எடுப்பவர்களாக இந்தி பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்பதை அம்மையார் உணராமல் உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர், அதிலும் தமிழ்நாட்டில் பிறந்தவராக இருக்கக்கூடியவர் எப்படி அவர் பேசுவது நியாயம்? ஆனால் வர கட்சி ஆரம்பித்து இப்போதான் ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கு. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே அவர்தான் முதலமைச்சர்னு சொல்லக்கூடியவர்களையும் தமிழ்நாட்டு மக்கள் அடையாளம் கொண்டு விடுவார்கள். யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்பதை தேர்தல் முடிவுகள் தெளிவுபடுத்தும்.
சார், பிரதான
2026ல திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் நேரடி போட்டி அப்படின்னு விஜய் சொல்லியிருக்கிறார்.
போட்டி அப்படின்னு ஒரு
அந்த கருத்து சொல்றேன்.
அதான் அவர் தானே சொல்றாரு, அதான் அவர் சொல்றாரு, அவரை தான் கேட்கணும்.
பிரதான பிரதான எதிர்கட்சி அதிமுக இருக்கையில சார், அவர் திமுகவுக்கு எங்களுக்கு தான் போட்டின்னு சொல்றதை நீங்க எப்படி சார் எடுத்துக்கிறீங்க?
அதை போய் எதிர்கட்சி தலைவர்கிட்ட, பிரதான எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி கிட்ட கேளுங்க. இல்லை அவருக்கு பதிலாக இப்போ ஸ்டெப்னியாக வச்சு கொண்டு இருக்காங்கன்னு செங்கோட்டையனை கேளுங்க. இல்லை எல்லாத்தையும் கழட்டி போட்டு டயரு டீப்பு எல்லாத்தையும் கழட்டி போட்டு வச்சுருக்காங்களே பன்னீர்செல்வம், அவரை போய் கேளுங்க. எங்களை கேட்டால் அந்த காலத்தில் கூட அதிமுக ஆட்சி காலத்தில் கூட்டுறவு தேர்தலை நடத்தினார்கள். அது நீங்களே நெஞ்சில் கையை வச்சு சிந்தித்தீர்களேனால் தெரியும் அது முறையான தேர்தலாக நடந்துச்சா? ஆகவே அப்படி முறைகேடான தேர்தல் தமிழ்நாட்டில் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் புதிய உறுப்பினர்களை, அதாவது போலியான உறுப்பினர்களை நீக்கப்பட்டு உண்மையான உறுப்பினர்களை கொண்டு தேர்தலை நடத்த வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கான அந்த பணியை நம்முடைய தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை செய்து வந்து இருக்கிறது. அதற்கென ஒரு தனி ஆணையமும் இருக்கிறது. தேர்தலை மாநில அரசு நடத்துவதல்ல. குறிப்பாக எப்படி உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலை மாநில தேர்தல் ஆணையம் நடத்துகிறதோ அதே போல சட்டமன்ற நாடாளுமன்றத்திற்கான தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் நடத்துகிறதோ அதே போல கூட்டுறவுகளுக்கு தேர்தலை நடத்துவதற்கு கூட்டுறவு தேர்தல் ஆணையம் இப்பொழுது இந்தியா முழுவதும் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்கள் தேர்தலை நடத்துவதற்கான சூழ்நிலையை எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஆக அடிப்படை வேலைகளை மாநில அரசு கூட்டுறவுத்துறை செய்து தரும். தேர்தல் நடத்துவதை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த அரசுக்கு எந்த விதமான அச்சமும் இல்லை. பணிகள் முடிந்த பிறகு தேர்தல் நடைபெறும். அதை பற்றி அப்படி சட்ட ஒழுங்கு எங்காவது கெட்டிருக்கிறது என்றால் சட்ட ஒழுங்குக்கு ஏற்படுகின்ற சூழ்நிலையில் நடவடிக்கை எடுக்கக்கூடிய காரியத்தை இந்த அரசு செய்திருக்கிறது. தயவு தாட்சண்யம் இல்லாமல் அரசு குற்றச் செயல்கள் அங்கொன்று இங்கொன்று நடக்காமல் இருக்காது. அப்படி நடக்கக்கூடிய அந்த செயல்களை கண்டுகொள்ளாமல் இருந்தால் அது தவறு. ஆனால் அதே நேரத்தில் நடக்கக்கூடிய அந்த தவறுகளுக்கு உரிய நடவடிக்கைகள் காவல்துறை மற்றும் அரசின் சார்பில் எடுக்கப்பட்டு வருகிறது.
மத்திய அரசு வந்து எதிர்கட்சி தலைவர்களுடைய பேச்செல்லாம் ஒட்டு கேட்குது அப்படின்ட்டு
திமுக அமைச்சர்களுடைய
அமைப்பு செயலாளர் பேசுகிறார்.
குற்றச்சாட்டு.
அமைப்பு செயலாளர் பேசுகிறார் சார்.
யாருப்பா?
அமைப்பு செயலாளர் சொன்னா அப்படிங்க சார், ஒட்டு கேட்குறாங்க சொல்றாரு.
திமுக அமைச்சர்களுடைய செல்போன்லாம் ஒட்டு.
கூட்டத்தில் சொன்னார். அது நியாயமா? ஒன்றிய அரசு வந்து எதிர்கட்சி தலைவருடைய இதுவை ஒட்டு கேட்பது என்பது எந்த வகையில் நியாயம்? அது செஞ்சால் தப்பு தானே.